அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 23/7/2024 ஆடி 7 செவ்வாய், அற்புதமான நாள். ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய். உங்கள் தீராத கடன் தீர, வறுமை நீங்க, முத்திதி கூடி வரும் மிக முக்கியமான நாள். இந்த வருடத்துல தெய்வாம்சம் மிகுந்த நாளாகவும் இந்த நாள் கருதப்படுது. இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் எளிமையான ஒரு சூட்சும வழிபாட்டை சொல்றேன், தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி திதி 25/7/2024 பஞ்சமி திதியில பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்குமே பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்க பிரசாதம் அனுப்பி வைக்கப்படுங்கிற தகவலையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பஞ்சமி யாக வேள்வியில் 1008 நாணயங்களை வச்சு பூஜிக்க இருக்கிறோம். அதாவது வாராகி தேவியின் திருவுருவப்படம் பொறித்த ஒரு வாராகி தேவி நாணயம். இந்த நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முத்திதி அதிகாலை 1:05 வரைக்கும் திருவோணம், இரவு 11:47 வரைக்கும் அவிட்டம், பின்பு சதயம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா? இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம் காலை 6 to 7 செவ்வாய் ஹோரை, 10:45 11:45. அதன் பின் மதியம் 1 to 2 செவ்வாய் ஹோரை, 3 to 4 Rahu காலம், 6 to 7, 8 to 9. எவ்வளவு நேரம் இருக்கு பாருங்க. இதில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் நீங்கள் எலுமிச்சை தீபம் ஏற்றி ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறவங்களுமே இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யணும். பூஜை அறையில் ஒரு தட்டில் துவரம் பருப்பை பரப்பி ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. சிகப்பு திரி இருந்தால் சிகப்பு திரி போட்டுக்கோங்க. வாராகி தேவிக்கு கண்டிப்பாக பானகம் பிரசாதம் வைக்கணும், பழங்கள் வைக்கணும். பூ செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர் சாற்றணும். பாரிஜாதம், பவளமல்லி, துளசி இலைகள் கிடைத்தா அதையும் சாற்றுங்க. இன்றைய சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி மாவை எடுத்து கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி குழைத்துக்கோங்க. கொஞ்சம் அதில் சர்க்கரை போட்டு குழைத்துக்கோங்க. சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லம் அல்லது பனை வெல்லம் அல்லது சீனி, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பார்த்துக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு 3 வெத்தலைகள் வாங்கிக்கணும். வெத்தலை மேலே என்ன பண்ணணும்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அந்த பச்சரிசி மாவை நல்லா தடவிட்டு சுருட்டி அதை ஒரு மஞ்சள் நூலால் கட்டி வாராகி தேவி பாதத்தில் வச்சிடணும். நீங்கள் அதை அந்த பச்சரிசி மாவை, அதாவது நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்த பச்சரிசி மாவை நீங்கள் தடவும் போதே உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ, உங்களுக்கு மனரீதியான குழப்பம் இருக்கா, எது சரியாகணுமோ அதை மனதார வாராகி தேவி வேண்டிட்டு அந்த பச்சரிசி மாவை வெத்தலையில் தடவுங்க. அரச இலை கிடைத்தா ரொம்ப அற்புதம். அரச இலையில் தடவுங்க. அரச இலை இல்லாத பட்சத்தில் வெற்றிலை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அரச இலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நகர்ப்புறங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு கிடைக்காது. அதனால அவங்க வந்து வெற்றிலை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வாராகி தேவி பாதத்துல வச்சுட்டு ஓம் நமோ தனவசங்கரியே நமக எனும் மந்திரத்தை குறைந்தது 48 முறை சொல்லுங்க. சொல்லி மனதார வழிபட்டு முடிச்சுட்டு மறுநாள் காலையில நீங்க அந்த வெத்தலை எடுத்தீங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா அந்த மாவானது என்ன ஆயிருக்கும், காஞ்சி போய் அப்படியே அந்த வெத்தலையோட ஒட்டி இருக்கும். அதை நீங்க பிரிச்செல்லாம் பாத்துறாதீங்க அதுக்காக. அதை அப்படியே கொண்டு போய் வேப்ப மரத்துக்கிட்ட அல்லது ஆல மரத்துக்கிட்ட இல்ல அரச மரத்துக்கிட்ட இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தான் கருப்பு நிற கட்டெரும்புகள் இருக்கும். அதாவது இது கடிக்காது, ஆனா கருப்பு கலர்ல இருக்கும். அந்த எறும்புகளுக்கு உணவா போடணும். அதுக்கு நாங்க எங்கெங்க போக முடியும், போய் தேட முடியுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கண்டிப்பா வாட்ஸ்அப்ல கேட்பீங்க. அப்படி உள்ளவங்களாம் என்ன பண்ணுங்க, ஓடும் நீர்ல போட்டுருங்க. இல்ல ஒரு டம்ளர்ல அந்த வெத்தலையோட அப்படியே கட்டி வச்சிருக்கிறதோட சேர்த்து போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை கால்படாத இடத்துல ஊத்திருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணீருக்கு கட்டெரும்பு வர ஆரம்பிச்சிடும். இந்த மரங்கள், பால் வரக்கூடிய மரங்கள் ஏதாவது பக்கத்துல இருந்துச்சுன்னா அங்க கண்டிப்பா கட்டெரும்பு வரும். அங்க கொண்டு போய் இந்த வெத்தலையை போட்டீங்கன்னா எதற்காக இந்த வழிபாடு செஞ்சீங்களோ, இது ரொம்ப சூட்சமமான வழிபாடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய செய்வினை தோஷங்களை கூட இதனால நீக்க முடியும். இந்த சூட்சமத்தை கடைபிடிச்சு பாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகும். இந்த நாள்ல தவறாம ஒரு 3 பெண்களுக்காவது கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூட்சமும் இருக்கு. பசுவுக்கு கொடுக்கறது, ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்கறது, ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கறது, நிறைய சூட்சமங்கள் இருக்கு. தொடர்ந்து அதை பற்றி நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு தான் இருக்கிறேன். முடிந்த அளவு செய்யுங்க. உங்களால முடியாத பட்சத்துல, செய்ய முடியாத சூழ்நிலை, ஏதோ ஒரு பொருள் கிடைக்கலன்னா மனம் தளராமல் இருப்பதை கொண்டு செய்யுங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஆடி முதல் செவ்வாயை தவறு விடாம இந்த வழிபாட்டை செய்யுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.